இங்கு பல விடயங்களை வைத்திருக்கின்றேன், எழுத்து மூலமாக சமர்ப்பித்திருக்கின்றேன். குறிப்பாக பேசாலை தெற்கு தொகுதி என்பது 4000க்கும் அதிகமான மக்கள் வாழுகிற பிரதேசம். இங்கு ஏறத்தாழ 25 வீதிகள் புனரமைப்பு செய்யப்பட வேண்டிய நிலையிலே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பாடசாலைக்கு பிள்ளைகள் வரக்கூடிய பாதைகள் எல்லாம் கடந்த காலங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு அனர்த்தங்களினாலே வீதிகள் நீர் பாய்ச்சுவதற்கு ஏற்ற விதத்திலே அதை வெட்டி கொத்தி செய்ததினாலே மிக மோசமான நிலையிலே இருக்கிறது. எனவே இந்த வீதிகளை செப்பனிடுவதும் மின் விளக்குகளை பொருத்துவதும் முக்கியமான விடயமாக கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதைவிட விசேட தேவையாக இன்னும் சில கால நாட்களில் மழைக்காலம் ஆரம்பமாக இருக்கின்றது. பேசாலை பகுதி பெரும் வெள்ளத்திலே மூழ்கி பல மைல்கள் சுற்றி வந்து தங்களுடைய சொந்த இல்லத்துக்கு வந்த கதைகள் பேசாலையிலே இருக்கின்றது. ஆகவே நேர காலத்திற்கு உங்களுக்கு தெரியும், இந்த நம்முடைய பிரதேச சபையிலே பெருவாரியான வாகன வசதிகள் இல்லை. அதுவும் பயன்படுத்துகிற பொழுது உடைவுகளினாலே தாமதப்படுத்தப்படுகிறது. ஆகவே தென்கடலுக்கு பேசாலையில் ஏற்படுகிற வெள்ள நீரை தென்கடலுக்கு பாய்ச்சுவதற்கு பல பாதைகளை நாங்கள் வெட்டி விட்டிருக்கிறோம். பிரதேச சபை துணையோடும் ஊரின் துணையோடும் நாங்கள் வெட்டி இருக்கிறோம். அதை இப்பொழுது இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாதைகளை கிளியர் பண்ணி நீரோடுவதற்கான வேலை திட்டத்தை செய்து தருமாறு தவிசாளர்களை பணியன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து இன்னும் பல தேவைகள் இருக்கிறது, ஆனால் எல்லாம் ஒன்றே செய்த முடியாது என்பதனாலே இத்தோடு எனது தேவைகளை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.
Audio Jungle.